வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மக்காவிலே ஜம்ஜம் நீர் இப்படித்தான் இருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பரக்கத்தான ஜம்ஜம் நீர். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் தியாகத்தில் வந்த நீர் தான் அந்த ஜம்ஜம் நீர்.
ஜம்ஜம் நீராது.
ஜம்ஜம் நீர் எல்லா இடங்கள்லையும் இப்படி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கேனு அதில் பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து கவரில் ஒரு அஞ்சு கிலோ கவரில் பிடிச்சி நம்ம ரூமில் வச்சு பிடிச்சிக்கிறது. இந்த ஜம்ஜம் நீருடைய சிறப்பு அல்லாஹ் மிகப்பெரிய பரக்கத்து வச்சுருக்கிறான். ஜம்ஜம் நீர் மாதிரியே நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்தான வாழ்க்கை தரணும். நம்முடைய குடிச்சு குடிக்க குடிக்க நம்முடைய உடம்புல எல்லாம் நோயெல்லாம் குணமாகி நம்மளெல்லாம் சாலிஹான அமலா கபூல் செய்து எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய இந்த ஜம்ஜம் நீர். மா சுரிபலஹு மாவு ஜம்ஜமரிமா சுரிபலஹு. நம்ம என்ன துவா கேட்டு குடிக்கிறோமோ துவா கபூலாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மாவு ஜம்ஜம். எல்லோரும் எல்லா இடங்களுமே இது மேல் மாடி வைக்கக்கூடிய ஜம்ஜம் நீர். இது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் இப்படி ஜம்ஜம் நீர் காபத்துல்லாவை வச்சுருக்காங்க. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த நீர் வந்த ஜம்ஜம் நீர், பரக்கத்தான நீர். இந்த பூமியில் மக்கா மக்காவில் ஒரு மலை பிரதேசம், பாலைவனம், மனுஷனுங்களே வாழ முடியாத இடம். இப்போ அந்த இடத்துல ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் மூலமாக அந்த இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காத பாதத்து வந்த நீர் ஐயாயிரம் ஆண்டுகளாக பல லட்சம் மக்கள், தினசரி அஞ்சு லட்சம், ஹஜ் நேரங்களில் இருபது லட்சம், கொரோனாக்கு முன்னாடி நாற்பது லட்சம் ஹஜ் ஹாஜிகளை குடிக்கிட்டு கியாமத்து நாள் வரையும் குடிச்சு கொண்டே இருக்கிறாங்க. தண்ணி வற்றாத தண்ணீராக, பக்கத்தில் கிணறு குடிச்சுன்னா அது அங்கே பக்கத்தில் வராது, ஆனால் இந்த இடத்துல தான் வரும். ப பத்துக்கு பத்து சின்ன இடம், அதில் எவ்வளோ பெரிய ராட்சச மோட்டரை வச்சு அடித்து சுத்தம் பண்ணலாம்னு சொல்லி சொன்ன செஞ்சாலும் அது வற்றாது, அப்படியே இருக்கும். எவ்வளோ மோட்ரு ஓடினாலும் எப்படி தண்ணி இருக்குதோ அந்த தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஜம்ஜம் நீர் இப்படி தான் குடிப்பாங்க. தொழுறவங்கெல்லாம் வந்து வந்து குடிச்சிட்டு போவாங்க, கவரில் பிடிச்சிட்டு போவாங்க. இதுதான் ஜம்ஜனுடைய சிறப்பு. அல்லாஹ் ஜலசானத்தில் இந்த நீர் மாதிரியே நூற்றி இருபது ரஹமத்துகளும் இந்த இடத்துல புரிஞ்சு கொண்டே இருக்கிறான். வந்து போகிறவங்களுக்கு ரஹமத்துகளும் பரக்கத்தாக்கி கொடுத்துட்டே இருப்போம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த நீர்களை நம்ம குடித்தது மாதிரி நம்முடைய சொந்த பந்தம், மக்கள், மனை மக்கள் எல்லாம் குடிக்கக்கூடிய பாக்கியம் தரணும். உலக முஸ்லீம்கள் எல்லாமே குடிக்கிறாங்க. முஸ்லீம் மட்டும் இல்லை, காஃபிர்களும் வாங்கி குடிக்கிறாங்க. உலக எல்லா இடத்துலையும் பட்டி தொட்டி எல்லா இடத்துலையுமே இந்த நீர் போகுது, குடிக்கிறாங்க. தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குது. போகிறவங்க அஞ்சு அஞ்சு லிட்டரு பத்து தெரியாமல் ஒரு நாலஞ்சு லிட்டரு சேர்த்தி கொண்டு போகிறாங்க. இந்த தண்ணீர் பூராவுமே உலகம் பூராவுமே சப்ளை ஆனாலும் அது வத்தாது, தீராது. எல்லா நோய்க்கு நிவாரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த நீரை பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நீரை போ நம்முடைய வாழ்க்கையில் அந்த பரக்கத்து ரஹ்மத்து இம்மை மறு வெற்றியாக்கி தருவான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு.